சொந்த வீடு வேண்டுமா? அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, இன்று உலகில் பல அற்புதங்கள் பல விஷயங்கள் நிகழ்ந்தாலும் மனிதன் மனிதனை சார்ந்தவர்கள் மிகுந்த கஷ்டப்படுவது சொந்த வீடு இல்லையே, குடியிருக்க ஒரு வீடு இருக்கின்றதா, பிள்ளைகளுக்கு கணவனோ மனைவியோ பெண் பார்க்க செல்லும் பொழுதுதான் இந்த அவல நிலை தெரியும். உங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதா? முதல் கேள்வி. ஏனென்றால் வாடகை வீட்டில் இருந்தால் மாறிவிடுவார்கள் என்று ஒரு அச்சம். இதை நினைத்து பார்க்கும்போது ஒரு எளிய வழி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எவ்வளவு செவ்வாய் ராகு சனி தோஷங்கள் இருந்தாலும் சரி, 6 8 10 சந்திரன் இருந்தாலும் சரி, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்திலே யமகண்டத்தை எடுத்து, அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தன்று யமகண்டத்தை எடுத்து அதிலே நீங்கள் விளக்கு போட வேண்டும். யாருக்கு போட வேண்டும்? கேது பகவானுக்கு போட வேண்டும். போட்டுவிட்டு முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். கேது பகவானுக்கு ஒரு தீபமும் முருகனுக்கு ஒரு வழிபாடும் அந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தன்று யமகண்டத்திலே செய்தீர்களானால் உங்களைப் போல் ஒரு நல்ல மனிதனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. சொந்த வீடு அழகாக கட்டலாம், கடன் கிடைக்கும், வாங்கிய கடனை அடைக்கலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.